அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, தற்பொழுது பார்த்தீங்களா அத்திமரம், அத்தி மரத்தை வெட்டி அதில் இலைகள் வந்திருக்கு. அதை வெட்டுறதுக்காக வேண்டி ஒரு சார் வந்திருக்காங்க. இவரோட பேர் இஜாஸ் என்று சொல்கிறேன். நான் படித்து கொடுத்த மாணவன். இஜாஸ்மா, இது என்னதுக்காக வேண்டி வெட்டுறீங்க அதை?
இது அத்திமரம் சார். இது இந்த ஆடுகளுக்கு நல்ல உணவு.
ஆட்டுகளுக்கு கூட வரைக்குமில்ல?
என்னன்னா நீர் நீர்க்கரை ஓரங்கள், அதாவது ஆத்தங்கரை ஓரங்கள்லாம் அதிகமாக அந்த மரம் வளரும்.
ஓ
அந்த மரத்தால கூடுதலான பிரயோசனங்கள் ஒன்றும் இல்லை.
ஓ
ஆனால் அந்த மரத்துடைய இலைகளை நல்ல ஆடுகள் விரும்பி சாப்பிடும்.
நல்லா சாப்பிடும்.
அதனால இந்த இலைகளை ஆட்டுக்கு வெட்டி போடலாம்.
அது போடலாம் வேணா.
வீட்டை நல்ல ஆடுகள் இருக்கு, வளர்த்த ஆடுகள், குவி ஆடுகள், அதுக்கு நாங்கள் இதை வெட்டி போடுறோம்.
ஓ மாஷா அல்லாஹ். அப்போ நானும் உங்களுக்கு உதவி நாமளும் உதவி செஞ்சா போய் தரும், ஒரு சதக்கா செஞ்சா போய் தரும்.
ஓ,
பாருங்க என்ன எதனா வெட்டி வச்சு இப்படி தான் வெட்டி வைக்கிறேன். வெட்டி எடுத்துக்கிட்டு போவார். இப்போ வெட்டுங்க அப்போ நீங்கள் வெட்டுறதை பார்க்கட்டும் எப்படி வெட்டுறாங்கன்னு. மாஷா அல்லாஹ். ஆ என்ன வெட்டுறாங்க பார்த்தீங்களா? ஆ ஓ ஓ நல்ல ருசியாக இருக்குமில்ல மாட்டுக்கு, ஆட்டுக்கு.
இந்த பிலம் குறைஞ்ச மரம் தான் சௌவான மரம். ஓ
மாஷா அல்லாஹ். ஹதீஸில் வருதுமா எப்படி இருந்துச்சுன்னா, நாம் ஒரு மரத்தை நாட்டி அந்த மரத்தை பறவைகளோ அல்ல மனிதர்களோ அல்ல மிருகங்களோ சாப்பிட்டால் சில நேரம் தெரியாமல் எடுத்து போனாலும் தெரியாமல் எடுத்து போனாலும் அதுக்கு என்ன செய்ய முடியும்னா சதக்கா கொடுத்தேன்னு அமெரிக்கா.
ஓ ஓ
நம்ம பாருங்க எப்படி அமெரிக்கான்னு போட்டு ஆ சதக்கத்து ஜாரியோ சதக்கத்து ஜாரியோ வந்து சேரும்.
சதகத்துல் ஜாரியா
ஆ அந்த நன்றிக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு ராம சேரும். நாம் இந்த இந்த நேரத்து என்ன
இப்படி வருதானே இஸ்லாத்துல இப்படி வருதானே சார். நாங்கள் மார்க்கம் பண்ண நிறைய ஆட்கள் நிறைய மாதிரி விளங்கி கொண்டு கொண்டிருக்காங்க.
ஓ
ஒரு ஈமான்தாரியான பெண் பூனையை கட்டி வச்சு அது உணவு தேட விடாமலும் அது உணவு அளிக்காமலும்,
ஓ ஓ மோ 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 அப்போ தொழுது வணங்கினாலும் அந்த பூனை உணவு கொடுக்காதனால அவன் நரகம் போகிறாள்.
அதே நேரம் விபச்சாரியான ஒரு பெண் ஆஹ் இதான் இஸ்லாம் எளிய மார்க்கம்ங்கிறதுக்கான.
ஓ நாக்கி தண்ணி கொடுத்து சொர்க்கம் போகிறான். ஓ இப்போ இது இப்போ இதை ஏன் நான் இப்படி வளர்த்தேன்னுச்சுன்னா, கையால் கொடுக்க மட்டும் இல்லை சதக்கா.
ஓ ஓ
நம்ம சொல்ல சொல்கிறது, உபதேசம் செய்கிறது, சலான் சொல்கிறது எல்லாம் சதக்கா. இன்னும் ஒரு இப்போ இந்த இப்போ நான் செய்கிறது சதக்கா தான்.
சதகா.
ஆனால் இதில் பெரிய ஒரு விஷயம் வருது என்ன, எல்லாத்துக்கும் இந்த ச சதக்காக்களுக்கு ஈடு என்ன, இப்போ நம்மளோட உடம்புக்கு நாம சதக்கா செய்வோம். முந்நூற்றி அறுபது மூட்டுகள் இருக்கு. இந்த மூட்டுக்கு நாம் எப்படி சதக்கா செய்யணும் முடிச்சேன்னா, நாம் லொஹா தொழுகிறோமே, அந்த ரெண்டாக்கா தொழுதா முந்நூற்றி அறுபது மூட்டுகளுக்கு நாம் சதக்கா செஞ்சு நன்மை கிடைக்குமா? ஒரு நரம்புளிக்குன்னா நம்ம எவ்வளோ கஷ்டம் யோசிச்சு பாருங்க. அப்போ அப்போ அப்படி என்ன எந்த டைமில் இந்த வெயிலுக்குள்ள அந்த ஆடுகளுக்கு திண்டாடி எவ்வளோ பிரச்சனை. ஆடுகளும் தச அதுகளும் நல்லா தஸ்மி செய்தே. அப்போ அதனால நாம் அதுக்கு கட்டாயம் கொடுக்க தான் போகணும். அதனால நீங்கள் நம்மளோட மாணவர் கட்டாயம் எவ்வளோ உதவிகள்லாம் செஞ்சு இருந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாம செய்யட்டும். இப்போ இப்போ மாடு ஆடுகள் மிதிக்க சார்.
ஓம் சார், ஒரு அஞ்சு ஒரு படி.
ஆ இன்ஷா அல்லாஹ். அப்போ சரிம்மா. அப்போ அப்போ நீங்கள் இப்போ அதை பாருங்கள், இப்போ ஒரு தரமான மாஸ்டர்.
ஆ சரிங்க சார்.
ஆனால் இப்படியெல்லாம் செய்கிறான்னு நம்ம நினைக்கப்படாது. இப்படிலாம் செய்யணும் கட்டாயம். இதெல்லாம் நமக்கு இது இல்லையே, வெக்கம் இல்லையே, நல்ல வேலாம் செய்கிறோம். சும்மா பெருமைக்க வேண்டிய நான் வாழலாமா? இல்லையே. பாருங்க. அப்போ மஷா அல்லாஹ்.
நான் பாருங்க எப்படி கட்டுறான்னு பாருங்க. மாஷா அல்லாஹ். ஆ என்ன இறங்கியாச்சு. நான் கொண்டு வரதுக்கு அந்த மாதிரி நான் படிக்கணும்.
ஓகே,
ஓகே, தூக்கி வச்சுட்டீங்களா? மாஷா அல்லாஹ். ஆ
சரியா?
ஆ சரிம்மா, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். ஆ பார்த்தீங்களா, அவருக்கு நாம் ஹதியாக செஞ்சிட்டோம். நோன்பு காலம் கிடைக்கணுமே. நோன்பு காலம் ஒரு சுண்ணத்தை செஞ்சால் பதுடைய நன்மையிலா பெரிய விஷயமா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.